இன்னைக்குள்ள இந்த வீடியோவில் நான் சொல்கிறது நிறைய பேர் கமேண்ட் வழியாக சொல்லக்கூடியது நிறைய பிரச்சனைகளை பற்றி தான் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சின்ன விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும் எல்லா சூறாவையும் திக்கரையும் ஆயத்தையும் எல்லாருக்குமே தெரியும் சில நேரங்களில் திக்ரை ஆயத்தை சூறா பற்றி சொல்லும்போது நிறைய பேர் கேட்கக்கூடியது இதுதான் விஷயமா என்று இதுதான் இவ்வளவு அற்புதமா நீங்க சொன்னீங்களா அப்படின்னு இதெல்லாம் எங்களுக்கு தெரிந்த விஷயம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு தெரிந்த விஷயமாக இருக்கலாம் அப்புறம் ஏன் நீங்க அதை செய்வது கிடையாது ஆனா சிலர் கூறுவது இதெல்லாம் தெரியும் ஆனா இந்த ஆயத்தும் சூறாவும் இவ்வளவு சிறப்பு இருக்கிறது மகத்துவம் இருக்கிறது நமது தேவையை நிறைவேற்றி எடுக்கலாம் என்கிற விஷயம் சகோதரிய வீடியோ பார்த்தபோது தான் புரிந்தது இதை நான் ஓதினேன் எனக்கு பதில் கிடைத்தது நிறைய காரியங்கள் எனக்கு நிறைவேறி கிடைத்தது நிறைய கவலையான விஷயங்கள் எல்லாம் எனக்கு நிறைவேறி கிடைத்தது இப்போது தான் புரிந்தது இந்த திக்கருக்கும் ஆயத்துக்கும் இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று அப்படி சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க திக்ரு ஆயத்து எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அதை ஓதுவது கிடையாது ஏனென்றால் அதனுடைய மகத்துவமும் அதனுடைய சக்தி எவ்வளவு இருக்கிறது என்று தெரியாத ஒரு விஷயம் இப்போ இந்த தம்னேல பார்க்கும்போது கூட சிலருடைய மனதில் தோன்றும் அது என்ன ஒரு கப் தண்ணீர் அந்த தண்ணீரில் என்ன இருக்கிறது ஒரு கப் தண்ணீர் தான் ஆனால் அதில் ஒரு சூறாவை ஓதி நாம் ஓதி ஊதி குடிக்கின்றோம் அதை நமது வீட்டில் தெளிக்க செய்கின்றோம் அது எல்லாம் பற்றி தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன் இனி அந்த எது நாம் எல்லாரையும் இருட்டிலிருந்து வெளியே வர கொண்டு வரக்கூடிய சூறா நாம் எவ்வளவு இருட்டில் இருக்கின்றோம் நிறைய பேருடைய வாழ்க்கை அதிகமாகவே இருட்டில் தான் இருந்து முடிகிறது இன்னும் வெளிச்சத்திற்கு வரவே இல்லை அப்படி இருட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிச்சத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த சூறா இது சொன்னபோது ஒருவேளை பலருக்கும் புரிந்திருக்கலாம் அந்த சூறா எது என்று நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் வழக்கமாக வேண்டிய சில அற்புதங்கள் நிறைந்த சூறாக்கள் உண்டு வாக்கியா ரஹ்மான் முல்க் யாசின் ஃபாத்திஹா இஹிலா சஜிதா அதில் மகத்துவம் நிறைந்த முக்கியமான ஒரு சூறா எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூறா தெரிந்த சூறா நிறைய பேர் வழக்கமாக்கி மனப்பாடம் ஆகிவிட்ட சூறா குரான் முழுவதுமாக மனப்பாடம் ஆகவில்லை என்றாலும் இந்த சூறாக்கள் அவர்கள் ஓதி ஓதி அவர்களுடைய வாழ்க்கை நல்ல வெளிச்சம் அதே போல் அவர்களுடைய மனதிலும் மனப்பாடம் ஆன ஒரு சூறா நாம் ஒவ்வொருவருமே தேவையில்லாமல் எவ்வளவோ நேரங்களை வீண் செய்கிறோம் ஒவ்வொரு நேரமும் நமக்கு விலை மதிப்புள்ளது தான் அதை நாம் வீண் செய்யக்கூடாது நீங்கள் அரை மணிக்கூர் இருந்து ஒரு சீரியல் பார்க்குறீங்க ஆனால் அதற்கு பதிலாக அந்த நேரத்தில் கொஞ்சம் திக்கரு ஓதினால் அல்லது நமது தேவை நிறைவேற சில சூறாக்களையும் ஆயத்துகளையும் ஓதினால் மனதிற்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும் நல்ல ஒரு சமாதானம் கிடைக்கும் குறைந்த நேரம் இருந்து செலவாத்த பாருங்க குறைந்த நேரம் ஓதி பாருங்க அதிக நிம்மதியும் சந்தோஷமும் மனதிற்கு கிடைக்கும் ஆனா இந்த சினிமா சீரியல் நீங்கள் பார்க்கும்போது அந்த நேரத்தில் உள்ள ஒரு ஆனந்தம் தான் உங்களுக்கு அதன் பின்னர் நமது மனதில் அதிக அளவில் ஒரு டென்ஷன் தான் இருக்கும் எப்படியானாலும் ஆகிரம் என்பது இழந்து விடுவோம் அதே போல் துனியாவும் நஷ்டப்படுவதற்கு தான் இவர்களுக்கு அதிகமான வாய்ப்பு நாம் அதற்கெல்லாம் இவ்வளவு நேரம் செலவு செய்யும் போது நாம் செய்ய வேண்டியது குறைந்த நேரம் இதற்கு வேண்டி செலவு செய்வோம் துனியாவும் வெற்றி ஆகரத்திலும் நமக்கு வெற்றி கிடைத்துவிடும் நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சினைகளுக்கும் ஆபத்துக்கும் சிரமங்களில் எல்லாம் நமக்கு பாதுகாவல் கிடைக்கும் இனி ஒரு நாள் மூன்று தடவை இதை ஓதினால் அதன் பின்னர் துனியாவில் பல அருட்கொடைகள் உங்களுக்கு வந்து சேரும் அதன் பின்னர் பயப்படக்கூடிய கடன் என்பது அவர்களுடைய பக்கத்தில் கூட வராது கடன் அடைவது மட்டுமில்லை தாராளமான சம்பாத்தியம் அவர்களிடத்தில் வந்து சேரும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா வழங்குவான் அதற்கு உதாரணமாக இதை நான் மூன்று தடவை ஓதும்போது எப்படி கிணத்துல ஒரு தண்ணீர் ஊறி ஊறி வந்து கொண்டே இருக்குமோ அதை போல் நம்மிடத்தில் சம்பாத்தியமும் பணமும் வந்து சேரும் ஆனால் நான் இங்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு கப் தண்ணீரில் செய்ய வேண்டியது இனி இதை ஓதக்கூடிய அந்த வீடுகளில் கடுமையான ஒரு நோயையும் தாலா கொடுக்க மாட்டான் பயப்படக்கூடிய கடுமையான நோய்களிலிருந்து ஓதக்கூடிய அந்த அடியானையும் சரி அந்த வீட்டில் உள்ளவர்களையும் சரி தாலா காப்பாற்றி விடுவான் பாதுகாத்து விடுவான் நாம் முன்னாடி வாழ்ந்த அந்த ஒரு காலம் போல அல்ல நாம் இப்போது இருப்பது இந்த மாதிரிப்பட்ட நோய்களை எல்லாம் எங்கும் நாம் கேட்கவில்லை அந்த ஒரு காலத்தில் எங்கேயாவது ஒன்று ரெண்டு அப்படி பார்க்கலாம் ஆனால் இப்போது எல்லா இடத்துலையுமே பிரச்சனை தான் நமக்கு இப்போது ஒவ்வொரு மினிட்டும் செகண்டும் மணிக்கூறும் நமக்கு பயம்தான் எனது உடம்பில் ஏதாவது நோய் இருக்கிறதா ரப்பே அப்படின்னு தான் நமது மனதில் தோன்றுகிறது வெளி உலகத்துக்கு போக கூட பயம்தான் ஏதாவது ஒரு ஆபத்தோ விபத்தோ வந்துவிடுமோ என்று எல்லா இடத்திலும் சந்தோஷமும் சமாதானமும் ரொம்ப குறைவுதான் பணம் செல்வம் சம்பாத்தியம் இருந்தாலும் எல்லா வசதி இருந்தாலும் மனதிற்கு ஒரு சந்தோஷம் கிடையாது முன்னாடி உணவெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஆடம்பரமாக இல்லாத ஒரு நிலைதான் தான் ஆனால் சந்தோஷமான வாழ்க்கை இருந்து எல்லா இடத்துலையும் பிரச்சனை கவலை சிரமங்கள் எதுவும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தது அன்னைக்கு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிரச்சனை தான் எல்லாருக்கும் ஒரு பயம்தான் அப்போது அந்த கவலை பிரச்சனை எதுவும் இல்லாமல் கடுமையான நோய்கள் அவளையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதிக்காது இந்த சூறாவன் நீங்கள் மூன்று தடவை ஓதும்போது யார் அவர்களுக்கு வேதனை கொடுத்தாலும் நமக்கு அக்கிரமம் செய்வதற்கு தயாராக ஒரு கூட்டத்தினர் இருப்பாங்க எப்பொழுதுமே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கு வேண்டி காத்திருப்பாங்க அவர்களுக்கு நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது ஏனென்றால் தாலாவுடைய ஒரு உதவியும் காவலும் அந்த அடியானுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அதே போலவே ஷெய்தானுடைய ஒரு ஷரையில் இருந்து நாம் தப்பித்து விடலாம் மனிதர்களை விட நமக்கு அதிக பிரச்சனை தரக்கூடியவன் ஷெய்தான் நோய்களை தருவான் நம்மை சிரமத்தை சிரமத்துக்கு கொண்டு செல்வான் ஷெய்தானுடைய தொந்தரவு நமக்கு வராது அதே போலவே திருஷ்டி சேவினை எதுவுமே நம்மை பாதிக்காது இந்த சுறா தினமும் மூன்று தடவை ஓதினால் நமக்கு மட்டுமில்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ரப்பு பாதுகாப்பான் அதே போல இந்த சுறாவை மூன்று தடவை ஓதும் போது நாம் என்ன ஒரு பிரார்த்தனை செய்தாலும் அந்த ஹயரான ஆசைகள் எல்லாம் நமக்கு சீக்கிரம் வேகமாக எளிதில் நிறைவேற தொடங்கும் அந்த வீடுகளில் துக்கம் கவலை எல்லாம் நீங்கும் வீட்டில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் சில குடும்பங்களில் நல்ல ஒரு ஒற்றுமை பார்க்க முடிகிறது அவர்கள் எல்லாமே இறைவனுடைய இந்த சூறாக்களை இறுக்கமாக பிடிப்பதால் எல்லா முசீபத்திலிருந்தும் அவர்களை இது பாதுகாக்கிறது சில குடும்பங்களில் கொஞ்சம் வருமானம்தான் இருக்கும் ஆனாலும் அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் நல்ல அந்தஸ்தோடு நடக்கும் அதெல்லாம் அவர்களுடைய இந்த குரான் ஓதுவது சில திக்குறுகளை ஓதுவது சில சூறாக்களை இறுக்கமாக பிடிப்பதால் தான் நமது மனத்தில் தோன்றும் நாமும் எவ்வளவு முயற்சி செய்கிறோம் ஆனால் இதெல்லாம் நமக்கு ஏன் கிடைப்பதில்லை அப்படிங்கிற ஒரு பொறாமை தான் பலருடைய மனதிலும் வந்து நிற்கும் அங்கே பொறாமப்பட தேவையில்லை ரப்புடைய ஒரு நேமத்தை அந்த வீடுகளில் அல்லாஹுத்தாலா வாரி வாரி கொடுக்கின்றான் நாம் இறைவடத்தில் நெருங்க நெருங்க அவர்களுடைய வாழ்க்கை போல் நமது வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் உங்களது நாவுகளை எப்பொழுதும் திக்ரை கொண்டு நிரப்புங்கள் அப்போ நாம் இறைவனை அதிகமாக நெருங்கி விடலாம் சிலர் திக்ரு ஓதி ஓதி பாத்ரூம்க்கு போனா கூட அவங்களை அறியாமல் அந்த திக்ரெல்லாம் அவங்களுடைய நாவுகளில் வந்துவிடும் அந்த அளவிற்கு அவர்கள் இறைவிடத்தில் நெருங்கி விடுவார்கள் அப்போ நாமும் திக்ரு ஓதி அதிகமாக அல்லாஹுத்தாலாவிடத்தில் நெருங்கி விடக்கூடிய ஒரு அடியானாக ஆகுவோம் அல்லாஹ் இனி ஒரு கப் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள் நாம் அடைந்த பிறகு முதன் முதலாக நாம் சந்திக்க போகக்கூடிய முதலிடம் கபரு ஆகும் அந்த கபரில் நமக்கு நண்பனாகவும் ஒரு வெளிச்சமாகவும் நமது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நண்பனாக வரக்கூடியது தான் சூரத்தில் முல்கு சூரத்தில் முல்கை எல்லாருமே வழக்கமாக மகரிப்பை தொழுதுவிட்டு ஒரு தடவை ஓதக்கூடியவர்களாக இருப்பீங்க ஆனால் இன்னி ரஜபுடைய இந்த நாட்களில் மகரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒரு தடவை ஓதுவதற்கு கூட இன்னும் இரண்டு தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் அப்போது மகரிப்புடைய தொழுகை தொழுதுவிட்டு மூன்று முறை சூரத்துள் முல்கை ஓதிவிட்டு ஒரு கப் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள் அதில் ஒரு தடவை ஓதி இஷ்வி என்று கூறி ஊதிக்கொள்ளுங்கள் மறுபடியும் ஓதிவிட்டு இஷ்வி என்று கூறி ஊதுங்கள் மறுபடியும் ஓதி இஷ்வி என்று கூறி ஊதுங்கள் அப்படி மூன்று தடவை நீங்கள் ஓதி உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் அல்லாஹாலாவிடத்தில் துவாஸ் செய்துவிட்டு அந்த தண்ணீரில் இஷ்வி என்று ஊதிக்கொள்ளுங்கள் அப்படி ஊதின அந்த தண்ணீரை சிறிது சிறிதாக இப்போ ஒரு கப் தண்ணீர் தான் கிடையாது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு கப்போ ரெண்டு கப்போ எத் எவ்வளோ கப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொண்டு இஸ்வி என்று கூறி சிறிதாக குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சிறிது குடித்து கொள்ளுங்கள் அதன் பின்பு உங்களது வீட்டில் எல்லா அறைகளிலும் சிறிது தெளித்து கொள்ளுங்கள் இந்த முறையில் நாம் செய்யும்போது நீங்கள் எதை பயப்படுறீங்களோ நோயை கொண்டு நீங்கள் பயந்தால் அல்லது கடனை கொண்டு பயந்தால் அல்லது முசீபத்தை கொண்டு நீங்கள் பயந்தால் அல்லது பகைவனை நினைத்து பயந்தால் அதை எல்லா பற்றி உங்களுக்குள்ள பயம் நீங்கிவிடும் இன்னும் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை இல்லை ஏனென்றால் இந்த குரான் வசனங்கள் அவற்றிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாக்கிறது அதை போல் நாம் பயப்படக்கூடிய அந்த கபரில் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு சேர்க்கிறது கபரில் உள்ள கடுமையான தண்டனை நினைத்து பயப்பட வேண்டாம் அதிலிருந்தெல்லாம் ரப்ப நம்மளை பாதுகாத்து விடுவான் அப்போ நாம் செய்ய வேண்டியது இந்த ஒரு சூறாவை மூன்று தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் இதனை ரஜபுடைய இந்த நாட்களில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் இந்த மாதத்துடைய பறக்கத்து கொண்டும் இந்த சூறாவுடைய கொண்டும் மகரிப்புடைய நேரத்தின் பறக்கத்துக்கொண்டும் அல்லாஹுதலா உங்களுடைய தேவை பூர்த்தி செய்து தருவான் நாளைய தினத்திலிருந்தே நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா மறுபடியும் சந்திப்போம் அலாம் வலைக்கு வரமத்துல வபரத்து